హాయ్ ఫ్రెండ్స్ వెల్కమ్ టు కార్వం యూ యూట్యూబ్ ఛానల్ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்விஃப்ட் டிசைர் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் லிஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் உடனே கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஸ்விஃப்ட் டிசைர் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டாரிங் பவர் விண்டோ சென்டர்லாக் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க காரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணிருக்க பார்த்துக்கங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் ஜீரோ ரெண்டுங்க சென்னை ஆர்டிஓலார் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஸ்டெப்னி டயர் பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸ் பண்ணாமல் புது கண்டிஷனில் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பேட்ரி எல்லாம் அதே அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க காரோட எல்லாேருமே தெளிவாக வியூ பண்ணியிருக்காங்க முழு வீடியோவியூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார்கார்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பத்தி மேலும் தான் நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்